இருபத்தி ஒன்னு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ற நாள் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், இரண்டாம் புரட்சியாளர், எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற நாள். திருமாவளவன் வருகைக்கு முன்பு, திருமாவளவன் வருகைக்கு பின்பு என்று இரண்டு காலமாக பிரிக்கலாம். அண்ணல் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமை பொறுப்பேற்காமல் இருந்திருந்தால் நாம் என்னவாகி இருப்போம்? புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு நமக்கெல்லாம் முகவரியே இல்லாமல் போயிருக்கும். அதாவது விலாசமே இல்லாமல் போயிருக்கும். நமக்கெல்லாம் முகவரி கொடுத்து விலாசம் கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருப்பவர் நம்முடைய அம்மா தானே. நம்முடைய அம்மா திரு பிளஸ் அம்மா திருமா அவர்கள் தானே. தலைமை பொறுப்பேற்று முப்பத்தஞ்சு வருடங்களாக சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், மகளிர் விடுதலை, வர்க்கபேத ஒழிப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்ற ஐந்து கொள்கை முழக்கங்களை முக்கிய முழக்கமாக வைத்து போராடி கொண்டு வருகின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர். தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் அரசியல் அதிகாரத்தை நுகர வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டு வருகின்ற ஒரு மா மனிதர். நாம் தேர்தல் அரசியலுக்கு வந்து இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகின்ற நிலையில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை மேயர், மாமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்கள் என்னுடைய இத்தகைய உறுப்பினர்களை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தலைவரின் உழைப்பினாலும் மக்கள் பணியினாலும் மட்டுமே. தற்போது நாம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கின்றோம். மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கின்றோம். பானை சின்னத்தை வென்றெடுத்திருக்கின்றோம். இத்தகைய அங்கீகாரம் என்பது நம்முடைய தலைவரின் தியாகத்திற்கும் அர்ப்பணிப்பிற்கும் அயராத உழைப்பிற்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. நம்முடைய தலைவர் தலைமை பொறுப்பேற்ற இந்த நாள், இந்த நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த கா நன்றியை நான் காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் தேசியம் வெல்லும், தமிழக முதல்வர் எழுச்சி தமிழர் என காலம் சொல்லும்.